அன்னவயற் புதுவையாண்டாள் அரங்கற்குப் பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கென்ன விதியென்ன இம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு. ஆழ்வார்களிலே விஷ்ணு சித்தராம் பெரியாழ்வாருடைய திருக்குமாரத்தியாக ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆடி மாசத்தில் பூர நட்சத்திரத்திலே பூமி பிராட்டியினுடைய அம்சமாகவே ஆண்டாள் அவதரித்தாள். கோதா என்று பெயர் சூட்டப்பட்ட ஆண்டாள் கண்ணனுடைய அமுதமயமான சரித்திரங்களை பாலும் தேனும் கண்ணலும் அமுதுமாக உண்டு வளர்ந்தாள். தன்னுடைய திருவுள்ளத்திலே கிருஷ்ண பக்தி நிறைய அது எப்படியாவது வெளியே வாய் வழி வந்துதான் தீரும். பூர்வோத்பீடே தடாகஸ்ய பரீவாகா பிரதிக்ரியான்னு சொல்லுவார்கள். ஒரு ஏரியில் தண்ணீர் நிரம்பினால் அது மதகுகள் வழியாக வெளியே வந்து தீரும். நம் மனசெல்லாம் ஒரு ஏரி போலே, அதுல துக்கம்ங்கிற தண்ணீர் நிரம்பினாலோ அல்லது சுகம்ங்கிற தண்ணீர் நிரம்பினாலோ வாய் வழியாக அழலாம், வெடிக்கலாம், எதுவும் நடக்கலாம். அதே கிருஷ்ண பக்திங்கிற தண்ணீர் நம் மனத்தில் நிறைந்து விட்டால் அப்ப அதுவும் வாய் வழியே வரும். பாசுரங்களாக வரலாம், நாமசங்கீர்த்தனமாக வரலாம், ஒருத்தருக்கொருத்தர் பகவத் சரித்திரங்களை கதை பேசிக் கொள்ளுவதாகவும் வரலாம். இப்படி ஏதான ஒரு வழியிலே உள்ள நிரம்பி இருக்கிற கிருஷ்ண பக்தி வாய் வழியாக வெளியே வந்தாக வேண்டும். ஆண்டாளுடைய நிலைமையும் அதே. சிறு பெண் கிருஷ்ண பக்தி பெரியாழ்வாராலே சொல்லப்பட்டு சொல்லப்பட்டு அவள் மனது முழுக்க நிறைந்தது. இனி அந்த மனத்திலேருந்து பக்தி வெளியில வரணும் இல்லையோ, அதுக்காக ஒரு காலம் கனிய வேண்டி இருந்தது. அக்காலம் மார்கழி மாசம். மாசானாம் மார்கசீர்ஷோகம்னு கண்ணன் இந்த மாதத்தினுடைய ஏற்றத்தை சொன்னபடி ஹேமந்த ருத்துவிலே முதல் மாசமான மார்கழி மாசம் ஆண்டாளுடைய வைபவம் வெளியே தெரிவதற்குரிய மாசமாக வாய்த்தது. ஆண்டாளோ தெற்கு கோடியில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கிறாள். அவள் ஆசைப்பட்ட கண்ணனோ என்றோ பிறந்தான், எங்கோ வளர்ந்தான், எப்போதோ இருந்தான். ஆண்டாளுக்கு பக்கத்துல கண்ணன் பிறக்கல, ஆண்டாள் இருந்த காலத்திலேயும் கண்ணன் பிறக்கவில்லை. அவன் இருந்தது துவாபரயுகம், ஆண்டாள் இருப்பது கலியுகம். அவன் இருந்தது வடக்கே மதுரைக்கருகிலே, ஆண்டாள் இருந்தது தெற்கே மதுரைக்கருகில் ஸ்ரீவில்லிபுத்தூரிலே. ஆக தேசமோ காலமோ எதுவும் ஆண்டாளுடையதாக இல்லை. என்ன பண்ணலாம்னு யோசித்து பார்த்தாள். ஏன் வடதேசத்து யாத்திரை போலாமே, இந்த நாள் இல்லையே, அந்த நாள்ல வடதேசத்து யாத்திரைக்கு போகணும்னா அவ்வளவு சுலபத்துல போயிட முடியாது. மேலும் ஆண்டாள் இருந்த சூழ்நிலை யோசிச்சு பார்க்கணும். அவள் ஒரு கிராமத்திலே சிறந்த பிராமண ஸ்ரீவைஷ்ணவருடைய குமாரத்தியாய் ஏதோ உயர்ந்த ஆச்சார அனுஷ்டானங்களோடு இருக்கிற குடும்பத்தில் பிறந்தவர். நினைத்தபடிக்கெல்லாம் வாய்ப்பு வசதி கிடையாது. எங்கேயோ வடதேசத்துக்கு போகணும்னு சேவிச்சு வந்துட முடியுமா? அது அவளால் முடியாது. அப்படியே முடிஞ்சதுன்னாலும் அர்ச்சாவதாரத்தை சேவிச்சுட்டு அழாமல் இருக்கிற அளவுக்கு சக்தி ஆண்டாளிடத்தில் கிடையாது. பாலாழி நீ கிடக்கும் பண்பையாம் கேட்டேயும் காலாழும் நெஞ்சழியும் ஆழ்வார் சாதித்தார். காலுமெழா கண்ணநீரும் நில்லா, கால்கள் எழாமல் கண்களிலிருந்து நேர் நில்லாமல் பகவான அனுபவித்த உடனே உருகிப் போவர்களொல்லியோ. இனிதிரை திவலமோத எரியும் தன் பரவமீதே தனிகிடந்தரசி செய்யும் தாமரை கண்ணனெம்மான் பனி அரும்பு உதிருமாலோ என் செய்கேன்னு தொண்டரடிப்பொடியாழ்வார் பிரார்த்திக்கிறார். அதனால் அர்ச்சாவதார விக்கிரக ரூபத்தில் இருக்கிற பெருமான சேவித்தால் சிறந்த பக்தனால தரிசிக்க முடியாது, நிற்க மாட்டாமல் அழத் தொடங்கி விடுகிறான். எப்பேற்பட்ட எம்பெருமான் நமக்காக இவ்வளவு எளிமையான ரூபத்தோட சேவை சாதிக்கிறாரே என்ன அந்த சௌலபியத்தை நினைக்கச்சேவே இவன் நெக்குருகி போகிறான். அதுவும் ஆண்களுக்கே இந்த மாதிரி மனம் சிதிலமடைஞ்சு போயிடும்னா பெண்ணான ஆண்டாளுக்கு கேட்க வேண்டுமா? அதனால போய் நின்று சேவிச்சாலும் நம்மால தரிக்க முடியாதுங்கிறத ஆண்டாள் தெரிஞ்சு விட்டாள். அப்ப ஊரை விட்டு போறதுக்கு முடியாது, போகி அர்ச்சாவதாரத்தை சேவிச்சா தரிக்கிறதுக்கு முடியாது. இன்னும் கேட்டா அங்க போய் நின்ன பிற்பாடு இங்குதானே கண்ணன் இருந்தான், இங்குதானே கண்ணன் விளையாடினான்னு தோண தோண நமக்கெல்லாம் திருப்தி ஏற்படலாம். ஆனா ஆண்டாள் போன்ற பெரியோர்களுக்கு ஓ உடனடியா அதை சேவிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கலையே அப்படின்னு மனசு இன்னும் வருத்தத்துக்கு போயிடும். நாம யாத்திரைக்கு புறப்பட்டு போறோம்னால் ரொம்ப திருப்தியா திரும்பி வந்துருவோம். ஆனா பெரியோர்கள் யாத்திரைக்கு போனால்னா அது அவர்களுக்கு இன்னும் மேலும் ஆர்த்தியத்தான் கிளப்பிவிடும். இங்க கண்ணன் உரலோடு கட்டுண்டான் என்றால் அக்காலத்துல இருந்த அனுபவிக்கும் பேச்சினை இழந்து போனேனே தான் ஆண்டாளுக்கு தோணுமே தவிர ஓ இப்பவானும் பெற்றோமேன்னு திருப்தி அடையிறது நம்ம கதை. கிளம்பரிச்சேவும் தேதி தெரியும், வரச்சேவும் தேதி தெரியும், எப்ப சாப்பிட போறோம்னு தெரியும், எப்ப தூங்க போறோம்னு தெரியும். இது எதுவுமே அவர்களுக்கு தெரியாது. ஏன்னா கண்ணனை மட்டும் தெரிஞ்சுட்டு இருக்கிறதுனாலே. யாத்திரையில நாம் அவர் ஒத்தரை விட்டுட்டு மத்த எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டோம். ஆனா ஆழ்வார்கள் அவர் ஒத்தரை பற்றி கொண்டு மற்றவெல்லாவற்றையும் மறந்தார்கள். ஆகையாலே போய் சேவிக்கிறது நடக்காது. இப்ப என்ன பண்ணலாம்னு யோசித்தாள். இருக்கும் ஊரிலிருந்து அனுகரித்து தரிப்போம். என்னைக்கோ திருவாய்ப்பாடியில் உண்டான 5 லட்சம் குடி பெண்களும் ஸ்ரீ கிருஷ்ணானுபவத்தை பெறுவதற்காக மார்கழி நோன்பு நோற்றார்கள் அப்படின்னு ஒரு உபன்யாசகர் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வந்து சொல்லிட்டு இருந்தார். இந்த கதை பாகவத மகாபுராணத்திலே சுகர் தெரிவிக்கிறார். ஹேமந்தே பிரதமே மாசே நந்தவ்ரஜ குமாரிகாக சேருகு ஹவிஷ்யம் புஞ்சானாக காத்தியாயன்ய அர்ச்சன விரதம் காத்தியாயனி மகாமாயே மகாயோகின் நதீஸ்வரி நந்தகோபசுதன் தேவி பதிம்மே குருதே நமஹா. நந்தகோபாலனுடைய குமாரனான கண்ணனை எங்களுக்கு பதியாக ஆக்கி கொடு என்று காத்தியாயனி தேவி விரதம் இன்னைக்கு இருக்கு. காத்தியாயனி கோவிலும் இருக்கு. யமுனை ஆற்றங்கரையில ரொம்ப ஆச்சரியமான இடம். அங்குதான் போய் அந்த கோவில்ல வணங்கி எல்லா பெண்களும் காத்தியாயனி தேவதையை பிரார்த்திக்கிறார்கள். தேவதையும் கண்ணனை பதியாக கொடுத்தான்ங்கிறது சரித்திரம். இந்த கதையை பாகவதத்தில் இருந்த கதை துவாபர யுகத்தில் நடந்தது. அதை கலியுகத்துல ஒரு உபன்யாசகர் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வந்து சொல்லிட்டு இருக்கார். இதை கேட்ட உடனே ஆண்டாளுக்கு, நாமும் நம்ம ஊர்லிருந்தே மார்கழி நோன்பு நோற்றாலன், அவர்களும் அதைத்தானே செய்து கண்ணனை அடைந்தார்கள், நாமும் அதையே செய்து கண்ணனை அடைவோங்கிற ஆசை துளிர்த்தது. அப்ப எப்படி தனக்கு வடிகால்னு தேடி தவித்திருந்த ஆண்டாளுக்கு ஓர் வழி புலப்பட்டு போயிற்று, மார்கழி நோன்பு நோற்கலாம். ஆனா நாம அந்த காலத்தில் இல்லையேனா இருந்துட்டு போட்டோமே, அந்த காலமாட்டமே இந்த காலத்தை நினைச்சு நடுவோம். அந்த இடத்துல இல்லையே, பிருந்தாவனமாகவே நம்ம ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல நினைச்சு நடுவோம். இந்த இடத்துல கண்ணனே இல்லையே, வடபத்திரசாயி ஸ்ரீவில்லிபுத்தூர்ல சயனிச்சுட்டு இருக்கார், அவரே போதும், அவரைத்தான் கண்ணன்னு நினைச்சு நடுவோம். நந்தகோபாலனுடைய திருமாளிகை இல்லையே, வடபத்திரசாயி கோயிலே தான் நந்தகோபாலன் திருமாளிகை. அங்க இருக்கிற பஞ்சலட்சங்குடி பெண்கள் இல்லையே, ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கிற தோழிமார்கள் தான் பஞ்சலட்சங்குடி பெண்கள். ஆக ஊரையே பிருந்தாவனமாக்கினாள், தன்னையே ஒரு இடைச்சி ஆக்கி கொண்டாள், தன்னோடொத்த இளஞ்சிறுமிகளை மற்ற இடைப்பெண்களாக பாவித்தாள். தானே நிலை அந்த இடத்துல இல்லையே, பிருந்தாவனமாகவே நம்ம ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல நினைச்சு நடுவோம். இந்த இடத்துல கண்ணனே இல்லையே, வடபத்திரசாயி ஸ்ரீவில்லிபுத்தூர்ல சயனிச்சுட்டு இருக்கார், அவரே போதும், அவரைத்தான் கண்ணன்னு நினைச்சு நடுவோம். நந்தகோபாலனுடைய திருமாளிகை இல்லையே, வடபத்திரசாயி கோயிலே தான் நந்தகோபாலன் திருமாளிகை. அங்க இருக்கிற பஞ்சலட்சங்குடி பெண்கள் இல்லையே, இடைப்பேச்சும் முடை நாற்றமுமாய் மாறிவிட்டதுங்கிறதை வியாக்கியானத்திலே சாதிக்கிறார். அவர் நடக்கிறத பார்த்தால் இடுப்பை ஒடித்து ஒசிந்து இடைச்சிய போலே நடக்கிறாள். அவருடைய கோடாலி முடிச்சை பார்த்தாள் ஒரு பிராமண பெண் இழுத்து பின்னினா போலே இல்லாமல் ஒரு இடைச்சி எப்படி இழுத்து மேல் கொண்டை போட்டிருப்பளோ அதை போல முடி மாறி போச்சு. இடை நடையும் இடைமுடியும் இடை பேச்சும், பேச்சு எந்த பிராமண பெண்ணுடைய பேச்சாகவும் இல்லை. அதீத வேதாந்தார்த்தங்களை கற்றிருந்தாலும் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான், எருமை சிறுவீடு மெய்வான் பரந்தனகான் என்ன அவர்களுக்கு மட்டுமே தெரிந்த பேச்சு பேச்சும் மாறிப்போச்சு, நட மாறித்து, பாவனையே மாறிப்போயித்து. இடநடையும் இடமுடியும் இடைப்பேச்சும் முடைநாற்றமுமாய் விட்டது. இதுல ரொம்ப ஆச்சரியமான செய்தி. நாலு சொல்லியிருக்கார் வியாக்கியானத்திலே. நடைய நாம மாத்திக்கலாம், முடிய நாம மாத்திக்கலாம், பேச்ச நாம மாத்திக்கலாம். ஆனா இயற்கையில் சுவாவத்தில் ஆண்டாள் திருமேனியில் இடைச்சிகளிடத்துல வீசுகிற மோர் வெண்ண நாத்தமே வீச ஆரம்பிச்சுடுத்தான். இடைச்சிகளுக்கு அடுகல போனோம்னால் அவர்களுக்குன்னு ஒரு வாசனை இருக்கும் இல்லையோ, எப்பவும் மோரோட பழகி பாலோட பழகி அந்த வாசனை உடம்பு முழுக்க ஏறி இருக்கு. ஆண்டாள் இப்ப நெஜத்தில் தயிர் மோர் விற்கல, அவள் பிராமண பெண்ணாத்தான் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கிறாள். இருந்தாலும் ஏறிட்டு கொண்ட பாவனையில் ஒரு 20 வருஷம் மோர் தயிரோட பழகினவனா உடம்புல வாசனை வீசும். இப்பதான் இவ ஒரு மாசம் மட்டுமே பழகி இருக்கிறாள், அதுக்குள்ள வாசனை வீசுமான்னா இது நிருகேதுகமாக பகவத் கடாட்சத்தாலே கிடைத்த வாசனை. பக்திங்கிற வாசனையே கிடைச்சுடுத்து, அனாதிகால பாப்பம்ங்கிற வாசனை போடுத்து, கிருஷ்ண சம்ஸ்பர்சம்ங்கிற வாசனை கிடைச்சுடுத்து. இதெல்லாம் கிடைக்காத வாசனை, போகாத வாசனை. அனாதி பாப வாசனைங்கிறது போகவே போகாது. ஆனா அதுவே ஆண்டாளுக்கு தொலையிறது. கிருஷ்ண வாசனைங்கிறது சுலபத்துல கிடைச்சுடாது, அதுவே ஆண்டாளுக்கு கிட்டுகிறது. கிடைக்காததெல்லாம் கிடைக்கும் போது சுலபமான தயிர் மோர் வாசனை கிடைக்கிறது பெரிய விஷயம் இல்லை. அதனால கிருஷ்ணன் எப்ப அருகில வந்தானோ அவர் வந்தாலே அவர் வாசனை கூடவே வந்துரும். அவர் இடையர், அவன் அருகிலேயே ஆண்டாளுக்கு இருந்தபடியால் இடநடையும் இடமுடியும் இடைப்பேச்சும் முடை நாற்றமுமாய் விட்டது. முடை நாற்றம்னா மொச்ச நாத்தம், குணுங்கு நாற்றம், வெண்ண நாற்றம். திருமேனி கிட்டக்க போனாலே வாசனை வீசித்தாம். அந்த வாசனையோடே பாசுரத்தை தொடங்கினாள். திருப்பாவைன்னு பேர் பெற்றது. சங்கத்தமிழ் மாலை 30ன்னு பேர் பெற்றது. அது பாதகங்கள் தீர்க்கும், பரமன் அடிகாட்டும், வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோததமிழ் ஐயைந்து மைந்து. மார்கழி மாசத்தில் கண்ணனை அடைய வேண்டும்னு காத்தியாயனி அர்ச்சன விரதத்தை மேற்கொண்டு அதற்காக எல்லா பெண்களையும் அழைத்து கொண்டு போய் நீராட வேண்டும், கண்ணனை அண்ட வேண்டும், கடாட்சிக்க பிரார்த்திக்க வேண்டும், பிராபியமாகிற கைங்கரியத்தை கொடுக்கும்படி கேட்க வேண்டும், சரணாகதி அனுஷ்டிக்க வேண்டும். இது இத்தனையும் ஆண்டாளுடைய திருவுள்ளத்துல இருக்க இடக்கை வலக்கை தெரியாத இடைச்சி பாவனையில் 30 பாசுரங்கள் பாடினாள் திருப்பாவை. அதில் 29 பாசுரங்கள் இடைச்சியா பாடினது. ஒரே ஒரு பாசுரம் மட்டும் பெரியாழ்வாருடைய குமாரத்தியாக கடைசி பாசுரம் வங்கக்கடல் கடைந்தா பாடினாள். இப்ப முதல் பாசுரத்திலிருந்து 29வது பாசுரம் ஈராக இடைச்சி பாவனையில பாடினது. 30வது பாசுரம் மட்டும் தானாய் அணிபுதுவை பைங்கமல தண்டெறியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை 30 என்று பிரபந்தத்தை தலை கட்டுகிறாள். அப்ப 29இல் முதல் பாசுரம் இரண்டாம் பாசுரம் இப்போது நாம் அனுபவிக்க வேண்டும். மார்கழி மாசம், இன்று தேதி 2.
ஆகையாலே இன்றைய பாசுரம் நாள் பாசுரம்ங்கிறது ரெண்டாவது பாசுரம். நேற்றைக்கு சாயங்காலம் மாசம் பிறந்திருக்கிறபடியால் நாம் காலை உபன்யாசத்தை அனுபவிச்சிட்டபடியால் முதல் பாசுரத்தின் அர்த்தத்தை நாம் இன்னும் பார்க்கவில்லை. முதல் பாசுரமும் பார்ப்போம், நாள் பாசுரமான இரண்டாம் பாட்டனையும் பார்ப்போம். 30 நாளுக்குன்னு 30 பாசுரம் எண்ணி எண்ணி பாடினாள்ங்கிறது ஆண்டாளுக்கே உண்டான பெருமை. 30 பலர் பாடி இருக்கலாம், ஆனால் இம்மாசத்துக்காக அல்ல. இம்மாசத்துக்கு பலர் பாடியிருக்கலாம், ஆனா 30 அல்ல. இது ரெண்டும் இல்லாமல் தான் பலரும் பாடியிருப்பார்கள். ஆனா ஆண்டாளுடையது இம்மாசத்துக்கென்னே பாசுரம், 30க்கென்னே பாசுரம். எதுக்காக சொன்னேன்னா 30 பாசுரம் திருநெடுந்தாண்டகம் இருக்கு, அது மார்கழி மாசத்துக்காக பாடப்பட்டதல்ல, எப்ப வேணா பாடிட்டு இருக்கலாம். இன்னும் கேட்டா திருநெடுந்தாண்டகத்தை மார்கழி மாசம் அனத்தியனத்துல சேவிக்க முடியாது, அது திருமங்கையாழ்வாருடைய பிரபந்தம். ஆனா மார்கழியில் சேவிக்கலாம், 30ஆகவும் இருக்கலாம். இதே மார்கழி மாசத்துக்காக வேற ஒரு பிரபந்தமும் உண்டு, ஆனா அதுல 20 பாசுரங்கள் தான் உண்டு. அதுக்காகத்தான் ரெண்டையும் சேர்த்து தெரிவித்தேன். பாசுரத்துல திவ்ய பிரபந்தமே 30 இருக்கலாம், அது மார்கழிக்கு இல்லை. மார்கழிக்குன்னு வேறு பிரபந்தம் இருக்கலாம், அதுல 30 இல்லை. ஆனால் 30க்கும் மார்கழிக்குமாக ஆண்டாள் பாசுரம் பாடினாள். அதில் முதல் பாசுரம், இரண்டாவது பாசுரம் இப்போது பார்க்கலாம். முதல் பாசுரத்தாலே இந்த மாதம் வாய்த்ததேங்கிற நாளை கொண்டாடுகிறாள். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கு மாய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் படிந்து ஏலோர் எம்பாவாய். நாராயணன் நமக்கே பறை தருவான்னு சாதித்தாள் முதல் பாசுரம். அந்த நாராயணன் ஆறுங்கிற கேள்வி பிறக்க பார்க்கடலுள் பையத்து என்ன பரமனன்னு இரண்டாம் பாட்டாளே சாதிக்கிறாள். இரண்டாவது பாசுரத்தால் நாம இன்னென்னத்தை செய்யலாம், இன்னென்னத்தை செய்யக்கூடாது. மார்கழி நோன்பு தொடங்கிட்டோம், அதுக்கு இதெல்லாம் செய்யலாம், இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு பிரித்து விடுகிறாள். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசகள் கேளீரோ பார்க்கடலுள் பையத்து இன்ன பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளைச் சென்னோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்து ஏலோர் எம்பாவாய் என்பது இரண்டாவது பாசுரம். ஓரொரு பாசுரத்தின் முடிவிலேயும் ஏலோர் எம்பாவாய் ஓர் எம்பாவாய் என்று மாற்றி மாற்றி வருகிறது. அப்ப எம் பாவாய் பாவாய்னா பாவைனா பதுமை, பதுமைங்கிறது பொம்மை. எம் பாவாய் எங்களுடைய பொம்மையேன்னு யாரையோ அழைக்கிறாள். அல்லது
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சிம்ப சுமண கரோகரா.